Welcome to Sasi media. So Bigg Boss சார்ந்த நிறைய அப்டேட்கள் வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனாலும் குழிகளை போட்ட மாதிரியே தான் எல்லாம் கிடக்குது. ஒன்றும் பெருசாக வியூலாம் எதுக்கும் போகிறதில்ல, யாரும் பெருசாக ரசிக்கிறதும் இல்லை. காரணம், விஜய் சேதுபதிக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பா இல்லை வரமா சாபமானே தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் மணிமேகலை பிரியங்கா சண்டை வந்து அப்படியே அந்த ஹைப்பை இறக்கி விட்டுடுச்சு இல்லையா? இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள். ஒரு பக்கம் ரோபோ சங்கர் மரணம், நாஞ்சில் விஜயனுடைய ஏதோ சம்திங் ஒரு இஷ்யூ போணுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னொரு பாலா அவர்கள், எல்லாம் விஜய் டிவி சார்ந்தவங்களாம் மாட்டிக்கிட்டு இருந்தாங்க, இறந்தாங்க. இதை தாண்டி இப்போ தவெக, ஸோ அதில் ஒரு 39 பேர் இறந்துருக்காங்க. ஸோ என்ன சொல்கிறது, இதில் ரெண்டு தரப்பு டிவிகே டிஎம்கேக்குள்ளே ஒரு போட்டி போயிடுச்சு. அந்த மரணம் விபத்தாக இருந்தாலும் இப்போ டிவிகே சார்ந்தவர்கள் டிஎம்கேவையும் டிஎம்கே சார்ந்தவர்கள் டிவிகேயும் தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் தான் பர்பஸாக இதை வந்து பண்ணியிருக்கீங்க, உங்களால் தான் இது நடந்தது டிவிகே தரப்பும், நீங்கள் வந்து சரியாக எதையும் ஃபாலோ பண்ணலை அப்படிங்கிற மாதிரியும் போகுது. விஜய் அவர்கள் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற வரைக்கும் பேசப்பட்டுட்டு இருக்கு. அல்லு அர்ஜுனுடைய இதில் கேரளாவில் நடந்தது இல்லையாச்சு, ஆந்திராவில் நடந்தது இல்லையா, தெலுங்கானாவில் ஹைதராபாத்தில் நடந்த ஒரு இஷ்யூ, அல்லு அர்ஜுனை கைது பண்ணாங்க. ஸோ அந்த ரேவந்த் ரெட்டி தான் வந்து இப்போ சமீபத்தில் விழாவுக்கு வந்திருந்தார், பார்த்துப்பீங்களா? அவர் தான் அல்லு அர்ஜுனை கைது பண்ணார் காங்கிரஸ். ஸோ இதில் விஜய் கைது செய்யப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் 99% வரைக்கும் இருக்குது. ஏன்னா அதில் புஷி ஆனந்த், அப்புறம் கரூர் மாவட்ட இதில் சேர்ந்தவங்க நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டாங்க. விஜய் பேரும் இதில் சேர்க்கப்படும். அதுக்கு தான் வந்து ஒரு நீதிபதி சிபிஐக்கு மாற்றலாம் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, இது இந்த சேனலுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இல்லைனாலும் ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு. ஸோ பிக் பாஸ் இந்த வீக்கில் ஆரம்பிக்க போகிற அந்த டைமில் தான் இது நடந்திருக்கு. கண்டிப்பாக இது வந்து டிஎம்கே டிவிகே அந்த வாரா போகிறதுனால சோசியல் மீடியா எல்லாம் இதை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அப்படின்னும் போது பிக் பாஸுக்கான அந்த வியூஸ் வந்து ரொம்ப கம்மியாயிரும். ஏன்னா இப்போ கடந்த 2-3 வாரங்களாகவே வந்து யாருமே பெருசாக வீடியோ போடுறதில்ல. பெரிய பெரிய சேனலில் போடுறவங்களே எல்லாத்தையும் கலந்து மிக்சிங்காக போட்டுட்டு அவனுங்க தினைக்கும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அடுத்த வாரம் வரப்போகிறது யார், அவங்களே ஒரு 10 லிஸ்ட்டை போட்டாங்க. கிட்டத்தட்ட 150 பேர், ஒவ்வொரு வீடியோவுக்கும் 15 பேருன்ட்டு ஒரு 150 பேரை போட்டு அடிச்சு விட்டாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அவனுக்கு கொடுத்த லிஸ்ட்ல ஐயோ பிக் பாஸ்க்குள்ளேயே 20 பேரோ 15 பேர் தான் ஏன் வரப்போகிறாங்க, நீ கொடுத்த லிஸ்ட்டில் இருக்க பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே அதுவே ஒரு 100 பேருக்கு மேலே வந்துருமே அப்படின்னு. எல்லாமே வந்து என்னன்னா சும்மா இருக்க முடியாமல் ஏதாவது ஒன்று கிளப்பி விடலாம். நம்ம போட்டப்ப யாரு கேட்க போறா? நீங்களும் வந்து அதை பார்த்துட்டு அப்படியே பத்தோட பதினொன்னா போக போறீங்க. கடைசியில் அவங்க வரலன்னா என்ன பண்றது? அதையும் முதல்லயே சொல்லிடுறாங்க இப்பெல்லாம். என்னன்னா மக்களே, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 99% வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு நான் எனக்கு தெரிஞ்ச சோர்ஸ் வழியா வந்தது அப்படின்னு. யார் அந்த சோர்ஸு? எதையுமே சொல்ல மாட்டாங்க. அதாவது சோசியல் மீடியாக்கள்ல அந்த பேர்கள் வர ஆரம்பிக்கும். ஒரு பெரிய பெரிய சேனல்லாம் வந்து சாபு த்ரீலலாம் இருக்கார் இல்லையா, அவர்லாம் வந்து சென்னையில இருக்காரு. நிறைய நிறைய மீடியா அதுல வந்து ஷா, ஆர்ஜே ஷா தான் சொல்றேன், சாபுத்திரி சேனல் வச்சிருக்காரு இல்லையா, அவர்லாம் வந்து சென்னையிலே இருக்கவர். நிறைய செலிபிரிட்டியோட தொடர்பு உண்டு. விஜய் டிவியில நெருங்கிய நட்பு வட்டம். அவருக்கு சில விஷயங்கள்லாம் தெரியும். அதை வந்து அவர் கேட்டு அவர் ஒரு சேனல்ல போடுறதை இவங்க அப்படியே பார்த்துட்டு எனக்கு ஒரு சோர்ஸ் சொன்னாங்க, சோர்ஸ் சொன்னாங்க. எந்த சோர்ஸ் சார் உங்களுக்கெல்லாம்? நீங்க பேரை சொல்லுங்க, அவங்க பேரை சொல்லுங்க பார்க்கலாம்னா ஒன்றும் கிடையாது. சும்மா அப்படியே அடிச்சு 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 விட்டு இப்போ நம்மளே வந்து இப்போ ஒரு 10 லிஸ்ட்டை சொல்லலாம். வாட்டர் மில்லன் ஸ்டார் திவாகர் வர போறாரு, பூஜன் பூனம் பாஜிவா வர போறாங்க, ரக்ஷன் வர போறாரு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இஷ்டத்துக்கு அடிச்சு விடலாம். ஏன்னா யார் கேட்க போறா? ஏன்னா சொல்லும் போதே தான் ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்களே, 99% வாய்ப்பு இருக்கு மக்களே, 1% இல்லைன்னு. கடைசியில ஜஸ்ட்ல மிஸ் ஆச்சு அந்த 1%ன்றாங்க. அதனால என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு காமனா ஒரு 5-6 பேர் வந்து இந்நேரத்துக்கு வந்து பெரிய பெரிய ஆட்கள் வழியா நியூஸ் லீக் ஆகியும், இல்லைன்னா சேனல் தரப்புலேயோ இல்லை பிபி டீம் வழியாவோ அவங்க வேணுக்குனே அதெல்லாம் பதிவிடுவாங்க. என்னன்னா ஒரு 5 பேர் 6 பேரை வந்து சொன்னாதான் வைரல் ஆகும், ஹைப் ஆகும். ஆனால் எல்லாருடைய பேரும் யாருக்கும் தெரியாது. இப்போ எல்லாம் 15 பேர் 16 பேர் கொண்ட குழுக்களெல்லாம் சொல்றாங்க, அடிச்சு விட்றாங்க. அப்படி எல்லாருமே வரப்போறது இல்லை மக்களே. சும்மா அதில் ஒரு 5 பேர் காமனாக இருக்கிறவங்க கண்டிப்பாக வருவாங்க. அதில் யாராக இருந்தாலுமே தான் அந்த காமனாக எல்லா சேனல்லையும் சொல்கிறாங்க இல்லையா, அந்த 5 பேர் வந்து சேனலே கசிய விடுவாங்க. ஏன்னா அப்போதான் ஹைப் ஏறும். எல்லா பேரையும் அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்த வாட்டி சம்பவம் இருக்கு அப்படிங்கிறது வந்து உறுதி. ஏன்னா ரக்ஷன் வரைக்கும் வந்து சேனல் வந்து இறங்கி பேசியிருக்காங்க. ரக்ஷன் வந்து கன்வின்ஸ் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இது ஒர்க் அவுட் ஆகுமா இந்த கிரவுண்ட் அப்படிங்கிறத அவர் ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்காராம். நான் பணம் எவ்வளோ வேணாலும் நான் கொடுக்க தயாராக இருக்கும் என்னாலும் அவர் ஒத்துக்கலையா. ஏன்னா ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் காமெடி அதுதான் அவருடைய கிரவுண்டாக இருக்கும். ஒரு ஆங்கரிங், காமெடி, இந்த மாதிரியான விஷயங்கள், ஆக்டிங்னு அவரை கூட்டு வந்து சண்டை போட விட்டா அவரெல்லாம் அதெல்லாம் தாக்கு பிடிக்க மாட்டார். ஸோ அதனால அவர் யோசனையில இருக்கிறதா. ஆனால் கடைசி நேரத்தில் அவர் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது மாதிரியான செய்திகள் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் இதில் கன்ஃபார்ம் ஆகி வரத்துக்கும் வாய்ப்பு இல்லாத ஒருத்தவங்களை பற்றி 2 பேரை பற்றி பேசுகிறேன். இன்னொன்று வாட்டர்மெலன் திவாகர் தெரியும் இல்லையா, இவரையும் வந்து கூமாப்பட்டி இருக்கார் இல்லையா, அவர் ஜீ தமிழ்ல ரொம்ப வைரல் ஆயிட்டார். நீங்க நல்லா பார்த்தீங்க அப்படின்னா இப்ப இந்த கிராமத்து சார்ந்த எல்லாரையுமே வந்து சேனல்ல தூக்கி போடுறாங்க. மக்கள் வந்து அவர்களை ரசிக்க விரும்புறாங்க. அந்த கிராமத்து இது சார்ந்த ஜிபி முத்தெல்லாம் வந்தார் இல்லையா, அந்த கிராமத்துல உள்ளவங்க அவங்கெல்லாம் இப்ப ரொம்ப வைரல் ஆகிறதுனால அவர் வந்து கூமாப்பட்டியா, அவர் வந்து அந்த ஜீ தமிழ்ல ரொம்ப வைரல் ஆயிட்டாருங்க. டான்ஸ்ல பெரிய அளவுல அவர் வந்து பேசப்பட்டுட்டு இருக்காரு. அப்ப இந்த மாதிரி இருக்கிறதுல நம்ம ஒருத்தர் இந்த வாட்டர் மிலன் திவாகரை இழுத்து போடலாமா? ஒரு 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 மாதிரி இரிட்டேட்டிங் நம்மளை ஆக்கக்கூடியவர், நம்மள இல்ல வீட்டுக்குள்ள இருக்கிறவங்கள நடிப்பு அப்படிங்கிற பேர்ல என்னமோ அவருக்கு நடிக்க வரல. அவரை பத்தி ஒரு விஷயம் கேள்விப்ப சசிகுமார் இருக்கார்ல, டைரக்டர் சசிகுமார், அவர்கிட்ட தான் முதல்ல போல போய் வாய்ப்பு கேட்டிருக்காரு. அதுல எது மாதிரி நடிச்சிருக்காங்கன்னா தனுஷ் மாதிரி புதுப்பேட்டையில அந்த கழுத்துல காசு கொடுன்னு கேட்பார்ல, அந்த மாதிரி போய் ஏதோ நடிச்சு காமிச்சிருக்காரு. அதுக்கு இவர் சசிகுமார் சொல்லியிருக்காரு, நமக்கு என்ன வேலை அப்படின்னா ஏதோ சும்மா டாக்டரோ ஏதோ சொல்லியிருக்காரு. அதுக்கு சொன்னது வேலை ரொம்ப முக்கியம் தம்பி, வேலையை விட்டுறாதீங்க அப்படின்னு. அதாவது என்ன மீன் பண்ணியிருக்காருன்னா, உனக்கு நடிக்க வரல, நீ வேலையை பாரு அப்படிங்கிறது தான். இருந்தாலும் அதை ஒரு கான்ஃபிடென்ட்டாக நினச்சிட்டு அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ எதுக்கு இதை சொல்றேன்னா, அவர்லாம் உள்ள வந்தால் இரிட்டேட் ஆக்குவார் உள்ள. ஸோ அவர் மூலியா பெரிய அளவு நமக்கு வந்து சோசியல் மீடியா இப்பயே ஒரு 6 மாதம் அவர் பேரை தான் வச்சு பல சோசியல் மீடியாக்கள் பேர் வாங்கிட்டாங்க. ஸோ சேனலும் வந்து அவரை வாங்குறதுக்கு, ஆனால் அவர் வருவாரா இல்லையா அப்படிங்கிறது ஒரு டவுட்ல இருக்கு. இந்த ரக்ஷன், வாட்டர்மிலன் இவங்க 2 பேருமே திவாகர் இவங்க 2 பேருமே வந்து கடைசி வரைக்கும் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. அவங்கள வந்து பேச்சுவார்த்தைக்கு கூட்டு வராங்க, உள்ள கண்டிப்பாக வாங்க அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு கூடுதல் செய்தி வந்து, ஒருத்தவங்க வந்து நம்ம 7வது சீசனையே தெறிக்க விட்டாங்கல்ல பூர்ணிமா. ஸோ அவங்களுடைய தோழி ஒருத்தவங்கள உள்ளே கொண்டு வர போகிறதா சொல்கிறாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த டாஸ்கில் இறங்கி விளையாடக்கூடிய ஆளாம், வெறித்தனமாக விளையாடக்கூடியவங்களாம். ஸோ அந்த மாதிரி எப்படி சொல்கிறேன்னா, அந்த விஜய் பார்வதி, ஸோ இந்த மாதிரி காமனான ஆட்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சவங்க தான் சம்பவம் பண்ணக்கூடிய ஆட்களாகவே தூக்கி போட்டிருக்காங்களாம். நான் லிஸ்ட்டு சொல்லலப்பா, இதுக்கும் தெளிவாக சொல்லிடுறேன். ஸோ ஒரு 5-6 பேர் வந்து காமனாக உள்ள உள்ளது இல்லையா, அந்த மாதிரி. ப்ளஸ் மலேசியா, அது இந்த பக்கம் சிங்கப்பூர், இல்லைன்னா ஸ்ரீலங்கா, இதுலேருந்து ஒரு ஆட்கள் கன்ஃபார்மாக வரப்போகிறது உறுதி. ஏன்னா கனெக்ட் ஆகும்ல ஸ்ரீலங்காவில். ஸோ தமிழர்களுக்கு முகேந்திராவோ அந்த சீசனுக்கு அப்புறமேட்டுக்கு இங்கே யாருமே பெருசாக வரல. ஸோ இந்த சீசனில் அள்ளி போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த கேட்டகிரி வைஸ் வந்து டான்ஸ் ஆடுறதுக்கு, சமைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து ப்ராப்பராக ஆள் போட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த சமைக்க வர சூப்பராக சமைக்கிறவங்கள 90 நாள் வரைக்கும் கொண்டு போவாங்க. நீங்கள் நல்லா பாருங்கள். டான்ஸ் ஆடுறவங்க இருந்தால் தான் அவங்கள வச்சு வீட்டுக்குள்ளே ஏதாவது கலகலப்பாக 4 பேரை ஆட வைக்கலாம் இல்லையா. அது ப்ளஸ் பாட்டு பாடுறது சீசன், எல்லா சீசன்லையுமே பாட்டு பாடுறதுக்கு ஒரு கூட்டம். அவர் வந்து இந்த கலப்பாக இருக்கிற நேரத்தில் அப்படியே அது இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் காதல் மன்னர்கள் தான் பாட்டு பாடுறதுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கும் பிரித்து தான் ஆட்களை தூக்கி போடுவாங்க. ஸோ எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஆனால் சம்பவம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆட்கள் உள்ள தூக்கி போட்டாங்க அப்படிங்கிறது தான் செய்தி. ஏன்னா போன வாட்டி முடியும் போதே அதை சொல்லிட்டார் அவர், பாலான்னு நினைக்கிறேன், அவர் தான் சொன்னார் சீஃப் கேட்டு, அதாவது வெறித்தனமாக ஆட்களை நாங்கள் இறக்க போகிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால தான் ரொம்ப அடக்கி வாசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இது ஒரு பெரிய சம்பவம் உள்ளதாக தான் இருக்கும். அப்படியே அந்த லைக் பட்டனை தட்டி விட்டிங்கன்னா இன்னும் 4 பேருக்கு இது சஜஷன் ஆகும். தொடர்ந்து பிக் பாஸ் சார்ந்த அனைத்து அப்டேட்டுகள் எல்லாமே நம்ம சேனலில் கொடுப்போம். அது தெரிஞ்சுக்க நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.